தக்காளி சாம்பார் இன்றைக்கி செய்கிறேங்க. தக்காளி 2ங்க, பொடி பொடியாக நறுக்கி, கொஞ்சமாக பொட்டுக்கடல, சின்ன வெங்காயம், பூண்டு வந்து 2ங்க, கொஞ்சமாக தேங்காங்க, லவங்கம் வந்து ஒரு 4-5 லவங்கம் எடுத்துக்கலாங்க. சின்ன கரண்டியில் சோம்பு ஒரு கரண்டிங்க. சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி சோம்பு. அப்படியே பூண்டு போட்டுக்கணும். ஜாடியில் தேங்காய் சேர்த்து போட்டுக்கணுங்க. அப்படியே நெய்ஸாக அரைக்கணுங்க. சோம்பு போட்டுக்கணுங்க. இதில் அரைக்கும்போது லவங்கம் போட்டுக்கணுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயங்க. தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கணும் 2 தக்காளிங்க. ஒரு 50 கிராம் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு சாம்பார் நிறைய வேணும்னா 100 கிராம் அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு தேங்காய் முழுசாக வந்து போட்டுக்கணுங்க. போட்டுக்கிட்டால் சாம்பார் கொஞ்சம் சேர்த்தி வருங்க. தக்காளி ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கலாங்க. அதில் சாம்பார் நிறையா வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நெய்ஸாக அரைச்சிக்கணுங்க. ஒரு 100 மில்லி அளவு ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு அதில் சேர்த்துக்கணுங்க. நல்லா கடுகு வெடித்த பிறகு லவங்கம் வந்து 2 போட்டுக்கணுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு 150 கிராம் சேர்த்துக்கணுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கணுங்க. வெங்காயம் வேகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. பச்சை வாசம் போகணுங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்ச நேரம் வேக விட்டேன், நல்லா வெந்துருச்சு.
தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி 2 தக்காளி வச்சுருந்தா இதில் வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம் வெந்த பிறகு தான் சேர்த்துக்கணுங்க. சின்ன கரண்டி ஒரு கரண்டி கறி மசாலுங்க. தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வணக்கணுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நெய்ஸாக அரைச்ச வந்து தக்காளி தேங்காய் அரைச்சதை வந்து அதில் ஊற்றிக்கணுங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கணுங்க. அப்படியே நல்லா கலரி விடணுங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கும்போது உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் நல்லா கொதிக்கும் போதே வாசமாக இருக்குங்க. இட்லிக்கு தோசைக்கு ரெண்டுக்குமே தொட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும்.
சாம்பார் வந்து கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது எடுத்துக்கணுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.